ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Brindha Beautylife WeightLossJourney. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி இருக்குங்க, டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு. ஸோ நானும் எவ்வளவோ தூங்க ட்ரை பண்ணேன், தூக்கமே வரல. எந்திரிச்சு ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா மணி 3. ஓகே, வாக்கிங் போகலாம், வீட்டுக்குள்ளேயே லைட்டாக அப்படி வாக்கிங் போகலான்னு வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன மனசுக்குள்ளே ஓடுதுன்னு தெரியலைங்க. ஒரு மன அழுத்தமாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, பலது அப்படியே ரொம்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது சமீபமாக. அதனாலயா கூட இருக்கலாம், நிம்மதியாக ஒரு தூக்கம் வரல. ஆனால் அந்த ஒரு 11 மணிக்கு தான் போய் படுத்தேன். 2 மணி நேரம் நல்லா டீப் ஸ்லீப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் டக்குன்னு முழிப்பு வந்துடுது. எதுனாலேன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு யாராவதுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி காலையில் அதிகாலையில் ஒரு 2-3 மணிக்கு டான்னு முழிப்பு வந்துடுது அந்த மாதிரி நீங்கள் உணர்ந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வெயிட் லாஸில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தூக்கங்க. ஒரு 8 மணி நேரமாவது தூங்குங்க. கண்டிப்பாக ஒரு 10 மணிக்கெல்லாம் நேரமாக தூங்க ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு காலையில் நேரமாக எழுந்திரிங்க. நம்ம ரொம்ப இந்த மாதிரி டிப்ரெஷனாக இருந்தாலும் வெயிட் லாஸுங்கிறது ஒன்று நடக்கிறதில்ல. நானும் நிறையா பார்த்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை கம்மி பண்ண நீங்கள் நிறையா உங்களை ரெடி பண்ணிக்கோங்க, உங்களை தயார்படுத்திக்கோங்க. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நானும் என்னைய சந்தோஷமாக வைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் மார்னிங் வந்து ஒரு 2 கோதுமை தோசை, நேற்று வச்ச சாம்பார் இருந்தது, அதை சாப்பிட்டுட்டேன். எனக்கு மத்தியானம் கொஞ்சம் சலூன் சர்வீஸில் பிஸியாக இருந்ததுனால எதுவும் எடுத்துக்க முடியல. ஈவினிங் போல் ஒரு பிளாக் காஃபி வித்தவுட் சுகர்லேயும் ஒரு வடை மட்டும் சாப்பிட்டேன். நைட்டு வந்து ஒரு 2 இட்லி சாப்பிட்டுட்டு அதோட முடிச்சிட்டேன். இன்றைக்கி வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 80.65. Bye friends.